இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷை நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. கம்பு அண்ட் ராகி மாவு இருந்தாலே போதும், ஈஸியாக அந்த டிஷ்ஷை வீட்டில் செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் கம்பு அண்ட் ராகி மாவு தேவையான அளவுக்கு கொட்டிக்கலாங்க. அது கூடவே பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு முருங்கைக்கீரையை அள்ளி தாராளமாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுத்து கம்பு அண்ட் கேவுரு மாவு இந்த பாத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் அந்த மாவு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு மணிக்கு அடுப்பை பற்ற வச்சு பேனை வச்சுட்டு அடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சிருக்க அந்த மாவை அந்த மாதிரி பேனில் போட்டு அப்படியே சப்பாத்தி மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்காக சப்பாத்தி கட்டையில் மாவை தீத்தி இந்த மாதிரி பேனில் போடாதீங்க. இந்த மாவை கையிலே தான் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அந்த கேவுரு அடை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒன் சைடு அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு தாராளமாக எண்ணெய் ஊற்றினா தான் அது நல்லா இன்னொரு சைடு வேகும். இந்த டிஷ்ஷோட பேரை ஏன் நான் அடைன்னு சொல்றேன்னு தானே பாக்குறீங்க? ஆமாங்க, எங்க வில்லேஜ் சைடில் இது அடன் தான் நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி நீங்க இதை சாப்பிட்றீங்க அப்படின்னா இதோட பேரை நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த அடையை டேஸ்ட் பண்ணிடுவோமா? இந்த அடையை நான் ஆல்ரெடி நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். இருந்தாலுமே அந்த கேவுரு மாவு மட்டும் போட்டு தாங்க செய்வோம். இருந்தாலும் இந்த டைம் கம்பு அண்ட் கேவுரு மாவு ரெண்டையுமே போட்டு செஞ்சதுனால இதோட டேஸ்ட் இன்னமுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த டிஷ்ஷை மறக்காம நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.